எத்தை, உங்கள்கிட்ட நான் ரொம்ப நாளாக ஒரு விஷயம் கேட்கணும் கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். கேட்கட்டுமா அத்தை? என்ன விஷயம் மருமலை? எதுவாக இருந்தாலும் தயங்காம கேளு. எத்தை, நானும் உங்களை ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கேன். உங்கள் மாமியாரை பற்றி உங்கள்கிட்ட கேட்டால் மட்டும் கோவப்படுறீங்களே, உங்கள் மாமியார் உங்களுக்கு பிடிக்காதோ? இப்போ எதுக்கு மருமலை அவளை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்கா? ஹ, மாமியார மாமியார் பொல்லாத மாமியார், அவியலை கண்டாலே எனக்கு ஆத்திர ஆத்திரமாக தான் வரும். மருமலை, நான் இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்ததிலிருந்து ஒரு நாள் கூட என்கிட்ட சிரிச்சு பேசுனது கிடையாது தெரியுமா? எதை செஞ்சாலும் குறை தான் சொல்லிகிட்டே இருக்குமே தவிர ஒரு வார்த்தை கூட அன்பா பேசுனது கிடையாது. ஒரு நாள் குழம்புல உப்பு அதிகமாக இருக்குன்னு கிடந்து ஏசிட்டு அடக்கும். ஒரு நாள் குழம்புல உரைப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லி ஏசிட்டு அடக்கும். சரி, இந்த கிழவி உப்பு உரைப்பு அதிகமாக இருக்குன்னு கிடந்து ஏசிட்டு அடக்கேன்னு சொல்லி ஒரு நாள் குறைச்சி போட்டோம்னா உப்பு எல்லாம் எரிப்பு இல்லைன்னு சொல்லி அதுக்கும் ஏசிட்டு அடக்கும். செப்பப்பா, அந்த கிழவி கிட்டலாம் இருந்ததெல்லாம் நினைக்கும் போது எனக்கு அப்படியே கோவம் கோவமாகவும் தான் வரும். இப்படிதான் ஒரு நாள் பாத்திரங்களும் சோப்பு தீர்ந்து போச்சுன்னு சொல்லிட்டு கிளவிட்ட போய் ரூபாய் கேட்டேன். அதுக்கு இப்போதானே பாத்திரங்களும் சோப்பு வாங்கி கொடுத்தேன், அதுக்குள்ள தீர்த்துட்டே ஆகும். ஒரு சோப்பை ஒரு மாசம் வச்சு யூஸ் பண்ணணும், சோப்பும் கிடையாது ஒன்றும் கிடையாது, வெறும் தண்ணி ஊற்றி கழுவு அப்படின்னு சொல்லிட்டு. என் மாமியாரை எனக்கு சுத்தமாக பிடிக்காது மறுமலை. எப்படியோ அந்த கிழவி கூட இவ்வளோ நாள் குடும்பம் நடத்தியிருக்கேன். அந்த கிழவி போனதுக்கப்புறம் வீட்டு பொறுப்பு எல்லாம் என்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் நான் இப்போ நிம்மதியாக இருக்கேன். சரி சரி, அந்த கதையெல்லாம் இருக்கட்டும். அப்படியே கதை கேட்க நீ இருந்த நேரத்தை போக்காம வீட்டில் உள்ள வேலையெல்லாம் போய் பார்ப்போம். பாத்திரத்தெல்லாம் ஒழுங்கா கழுவி வைக்கணும் பார்த்துக்க, ஒரு ஆளுக்கு இருக்கப்படாது. நானும் அடிக்கடி பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். பாத்திரம் எல்லாம் இப்பெல்லாம் ஒழுங்கா நீ கழுவுதே கிடையாது. எத்தே, இவ்வளோ நேரம் உங்க மாமியார்ட்ட இருக்க குறையெல்லாம் சொல்லிட்டு இருந்தேலத்தே, இப்போ நீங்களும் அதே தப்பத்தனத்தை பண்றிய. எல்லாரும் அப்படிதான் அத்தே, அடுத்தாள்கிட்ட இருக்க குறைய மட்டும் பார்க்குது, நம்மகிட்ட இருக்க குறையெல்லாம் பார்க்கதே கிடையாது.